Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் அடுத்த பதினாலு நாட்கள் கடக ராசிக்காரங்களுக்கு கிரகங்களால் நடக்கக்கூடிய முக்கியமான சம்பவங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். கிரகங்களுடைய அமைப்பு, கிரகங்களுடைய பயிற்சி இதெல்லாம் வைத்து என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது அப்பப்போ ஜோதிடர்கள் வந்து கணிப்பாங்க. அவங்க கணிச்சதை சொல்லியிருக்காங்க. அதை தான் அடுத்த பதினாலு நாட்கள் கடகராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இப்போ என்ன மாதம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். என்ன மாதம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ வந்து ஜூலை மாதமும் தமிழ் மாதத்தில் ஆனி மாதமும் நடந்துட்டுருக்கு. இந்த மாதத்தில் இப்போ பதினாலு நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்களால் குரு உதயமாகக்கூடிய ஒரு விஷயமானது நடக்குது இந்த பதினாலு நாட்களில். இந்த உதயத்தினால உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு தலையெழுத்து மாறும். ஆக்சுவலி குருவை போல ஒரு முக்கியமான சுபக்கிரகம் இருக்க முடியாது. குரு இருந்தால் தான் நம்மளோட லைஃப்பில் திருமணம் போன்ற சுப காரியங்களுக்கான பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ குரு சாதகமாக இருந்தால் தான் சாதகமான திருமண வாழ்க்கை அமையும். அதனால தான் ஜாதகத்தில் திருமணம் ஏற்பாடு செய்யும் பொழுது ஃபஸ்ட்டு குரு வந்துட்டாரா பாருங்கங்கிறது சொல்லுவாங்க. ஏன்னா குரு வந்தால் தான் திருமணமானது தடையே இல்லாமல் நடக்கும். ஸோ குரு பார்வை அமைவதற்கு ரொம்பவே பாடுபட வேண்டியது அவசியம். அப்பேற்பட்ட குரு உதயமாகக்கூடிய சம்பவம் இந்த பதினாலு நாட்கள் நடக்குது. மற்ற கிரகங்கள்லேயும் சில விஷயங்கள் இருக்குது, ஆனால் குரு உதயமாகிறது ஹைலைட்டாக இருக்குது. இந்த உதயத்தினால உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த பதினாலு நாட்கள் இன்னும் என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். சரி வாங்க, குரு உதயமாகக்கூடிய சம்பவத்தை பற்றி பார்க்கலாம். ஆக்சுவலி குரு உதயமானது ஜூலை ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நடைபெறுது. இது வந்து எல்லா ராசிக்கும் சாதகமான சூழ்நிலையை உண்டாக்கும். அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி சாதனையான சூழ்நிலையை உண்டாக்குங்கிறத சொல்ல போகிறேன். அதாவது சாதகமான சாதன சூழ்நிலையை உண்டாக்குங்கிறத சொல்ல போகிறேன். குருவுடைய பார்வை பெறக்கூடிய ராசிக்காரங்க உங்கள் வாழ்வில் சிறந்து விளங்குவீங்க என சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நடப்பாண்டில் ஜூலை மாதத்தில் குருவுடைய உதயம் வந்து எண்ணற்ற நபர்களுடைய தொழில் வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கையில் நேர்மறையான விளைவுகளை கொண்டு வர இருக்கு. அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கொண்டு வருங்கிறத சொல்ல போகிறேன். நவக்கிரகங்கள்லேயே சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய குரு அறிவாற்றல், செல்வோ, ஞானம் உள்ளிட்டவை பிரதிபலிக்கக்கூடிய கிரகமாகும். குருவுடைய நிலையை பொறுத்து தான் மேசத்திலிருந்து மீன வரை இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் உங்கள் வாழ்வில் தனித்துவமான பலன்கள் வந்து சந்திக்கக்கூடிய நிலை இருக்குது என்று சொல்லப்படுது. எதிர்வரக்கூடிய இந்த ஜூலை ஒன்பது அன்னைக்கு நிகழக்கூடிய குருவின் உதயம் உங்களோட ராசிக்கு என்ன பலனை அளிக்கும், எந்த விஷயத்தில் சாதகமான சூழலை உண்டாக்கும், எதில் பாதகமான சூழ்நிலை உண்டாக்குங்கிறத எல்லாமே ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லா தகவல்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. சரி வாங்க, ஃபஸ்ட்டு உங்களுக்கு குரு உதயத்தினால பொது பலனாக என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு இன்னும் டீட்டெயிலாக என்ன நடக்குங்கிறத அடுத்த பதினாலு நாட்களுக்கு பார்க்கலாம். ஆக்சுவலி குருவுடைய உதயமானது கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு தொழிலில் தாங்க மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய மாற்றங்கள் கிரகங்கள் கொண்டு வரும் குரு கிரகம். அதுலேயும் வாழ்க்கையில் கூட சிறு சிறு மாற்றங்கள் கொண்டு வரலாம். குருவுடைய இந்த எழுச்சி உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு செலவுகளை ஒரு பக்கம் அதிகரிக்க செய்ய வாய்ப்பு இருக்குது. ஸோ செலவுகளை அதிகரிக்க வாய்ப்பு காணப்படுறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இதன் விளைவாக நிதி நெருக்கடி உண்டாகலாம். அதுக்காக தான் ரொம்ப கவனமாக இருக்குங்கிறத சொல்கிறேன். செய்யக்கூடிய பணிகளில் தாமதங்கள் ஏற்படும். அதனால் புது விஷயங்கள் எதையும் வந்து செய்ய வேண்டாம். அப்புறம் இலக்கை குறித்த காலத்திற்குள் முடிப்பது சிரமமான ஒரு காரியமாக இருக்கும். இலக்கெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. தொழில்துறையில் கூட உங்களுக்கு உண்டாகக்கூடிய போட்டிகள், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவதெல்லாம் வந்து சிரமங்கள் நீடிக்கும். அதே போல் குடும்ப உறவுகளுக்கு இடையே சிறு மனஸ்தாபங்கள் வந்து செல்லும். மனதை தயவு செய்து தளர விடக்கூடாது. தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்யணும். அப்போ தான் மன அமைதி உங்களால் காண முடியும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து குரு உதயமாகிறதுனால இருக்குது. இன்னும் மற்ற கிரகங்களால் அடுத்த பதினாலு நாட்கள் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத சொல்ல போகிறேன். அடுத்த பதினாலு நாட்கள் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இதையும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த பதினாலு நாட்கள் மற்ற கிரகங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குதுங்க. அதனால் இந்த டைம் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா, உங்களுடைய பலம் பலவீனம் என்ன மாதிரியெல்லாம் இருக்க போது, எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அந்த விஷயங்களையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி கடக ராசிக்காரங்களுக்கு இந்த பதினாலு நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக உயர்வான பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் வேலை கடுமையாக இருக்கும், சில இடங்களில் பாதிப்பு இருக்கும். கடுமையாக வேலை இருக்கும்போது அந்த இடத்துல எப்படி வந்து லேசாக எடுத்து இருக்க முடியுமோ அந்த மாதிரி எடுத்துக்கணும். சில இடங்களில் பாதிப்பு இருக்கும்போது அதை நிறைய விட்டு கொடுத்து போகணும். இந்த மாதிரியெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோக ரீதியாக உங்களோட ராசிக்கு இந்த பதினாலு நாட்கள் சம்பள உயர்வு அதிகரிப்பு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தாமதமாக நடக்கும், அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. வியாபாரத்துலேயும் விற்பனையிலையும் லாபம் மந்தமாக இருக்கும். அதுவும் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொருளாதார உயர்வது, புதிய முயற்சிகளை தைரியம் ஈடுபடுவது, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணலாம். குடும்பத்தில் நல்ல புரிந்துணர்வு அதிகரித்து சந்தோஷம் இந்த பதினாலு நாட்கள் உண்டாகும். பிள்ளைகளால் மன நிம்மதி அதிகரிக்கும். இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட் உங்களுக்கு உண்டாகிற மாதிரி கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. இதில் அதிகாரப்பூர்வமான பலன்கள் இந்த வாரத்துக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. இந்த பதினாலு நாட்கள் உத்தியோகத்தில் பார்க்கும்போது அலுவலகத்தில் உங்களுடைய வேலை திறனானது அதிகரிக்கும். அப்புறம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாம் உங்களுக்கு உண்டாகும். இந்த உயர்வுக்கு மேலதிகாரிகள் சிபாரிசு செய்வாங்க. இந்த மாதிரியான அதிசயம்லாம் வந்து உத்தியோகத்தில் இருக்குது. அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு அதிகாரமாக என்ன பண்ணணும்னா இந்த வாரம் பதினாலு நாட்கள் வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கிறதுனால புதிய முதலீடு செய்யலாம். அதில் லாபங்கள் பெருகும். புதிய முயற்சிகள் செய்தாலும் திட்டங்கள் கண்டிப்பாக நீங்கள் செயல்படுத்தினாலும் வெற்றி உங்கள் பக்கம் இருக்குது. அப்புறம் குடும்பத்தில் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் இந்த பதினாலு நாட்களில் நீங்கும். பிள்ளைகளால் சிறிய அளவில் சிக்கல்கள் உண்டாகும். பெரியவர்களுடைய ஆசி கிடைக்கும். ஸோ குடும்பத்தில் இந்த மாதிரி குதூகலமானது ஏற்படும். அப்புறம் பணத்தை ரீதியாக இந்த பதினாலு நாட்கள் எப்படி செயல்படணும்னா குடும்பத்திற்காக பணவரவை அதிகரிக்க கடுமையாக உழைக்க வேண்டும். இந்த மாதிரி செயல்படணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பதினாலு நாட்கள் சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய துறையில் பிரகாசம் அடைய முடியுமா. அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க சிறந்த வாய்ப்பை கிடைத்து பிரகாசம் அடைவதற்கு எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்திக்குங்க. அப்புறம் முதலீடுகள் பற்றி பார்க்கும்போது புதிய முதலீடுகள் இந்த பதினாலு நாட்கள் திட்டம் போட்டு இறங்குங்க. பிளான் பண்ணி இறங்கல்னு வச்சுக்கோங்களேன், நஷ்டம் உங்களுக்கு தான். பிளான் பண்ணாமல் இறங்காதீங்க, பிளான் பண்ணி இறங்குங்க. இது வந்து அதிகாரப்பூர்வமாக கிரகங்களால் உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள். அப்புறம் ஜோதிட ரீதியாக சில கிரக மாற்றங்கள் இந்த பதினாலு நாட்கள் இருக்குது. அதில் சந்திரன் இடப்பெயர்ச்சினால என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். ஏற்ற இறக்கம் கலந்த பலன்களை இந்த பதினாலு நாட்கள் கொண்டு வரும். அதுவும் கேது வந்து எட்டில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே சச்சரவு உண்டாகும். ஸோ எச்சரிக்கை ஒரு பக்கம் தேவை. அப்புறம் எச்சரிக்கை எதுலலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பதினாலு நாட்கள் வியாபார விஷயத்தில் எச்சரிக்கை இருக்கணும். உறவினர்கள் ஆலோசனை வந்து தேவையில்லாமல் வைத்துக்குங்க.
தொழிலில் நேரம் தவறாமல் முக்கியம். இந்த பதினாலு நாட்கள் உங்கள் ராசிக்கு உங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கு வளர்ச்சியாக பாடுபடணும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் பெரியவர்களுடைய ஆதரவு அப்போ தான் கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் இந்த வாரம் ரெண்டு ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. இந்த பதினாலு நாட்கள் தினமுமே காலையில் பூஜை அறையில் தீபமேற்றி இந்த அம்மனை வணங்கி உங்கள் நாளை தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு அதிகமான அதிர்ஷ்டமானது கிடைக்கும். இதுதாங்க உங்களுக்கான பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.